வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு சாப்பாடுனா பிடிக்குமா? நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு எப்படி சாப்பிடணுங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி கட்டாயம் கை கழுவணும். நம்ம விளையாடும் போது நம்ம கையில எவ்வளவு அழுக்குப்படுது. நம்ம சாப்பிடும்போது அந்த அழுக்கெல்லாம் கையில இருந்து வாய்க்கு தானே போகும். அதனால சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு கையையும் நல்லா கழுவணும், சரியா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நமக்கு பசி எடுத்த பிறகு சாப்பிட்டா நம்ம சாப்பிடுற சாப்பாடு நல்லபடியா ஜீரணமாகும். சாப்பிடும்போது டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் பார்க்கவே கூடாது. அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம கவனம் எல்லாம் அதிலே இருக்கிறதால சாப்பாடுல நம்மளால கவனம் செலுத்த முடியறதில்ல. அதனால என்ன ஆகும்? ஜீரண கோளாறு தான். சாப்பாடை நம்ம கண்ணால பார்த்து கையால எடுத்து நல்லா சுவைச்சு சாப்பிடணும். உதட்டை மூடி நல்லா மென்னு சாப்பிடணும். சாப்பாட்டுக்கு நடு நடுவுல அதிகமா தண்ணி குடிக்க கூடாது. தேவைப்பட்டா ரொம்ப கொஞ்சமா குடிச்சுக்கலாம். பாக்கெட்ல அடைக்கப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதெல்லாம் அதிகமா சாப்பிடவே கூடாது. உடம்புக்கு ரொம்ப கேடு. உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய காய்கறிகள், பழங்கள், பால், முட்டை, மீன், கீரை இதெல்லாம் அதிகமா சாப்பிடணும். ஆரோக்கியமா சாப்பிட்டு ஆனந்தமா வாழ்வோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.